குலத்திலே சுதந்திரமாக அவதரித்த பாண்டு மகாராஜனுக்கும் தாயாகிய குந்தமா தேவிக்கும் ஐவர் ராஜாக்கள் பிறந்தோம்.
அவதரித்து ஐவர் ராஜாக்கள்.
ஐவர் ராஜாக்களே தருமன் முதல் மூத்தவன் தருமன், எனக்கு நேர்மையோ மதகரை கொப்பாகிய பீமன், இவன் மூன்றாவது ஆணில் வில்லழகன் அர்ஜுனன், நகுலன், சகாதேவனே ஐவர் ராஜாக்கள் பிறந்தோம்.
பீமன், அர்ஜுனன், அதில் நீ யாரு?
அந்த
இகவாக இருக்க பஞ்ச பாண்டவரிலே முதன்மையாக பிறந்த தர்மபுத்திர மகாராஜா சபைக்கு வருகிறார். அன்னவரால் கதை.
காவலன் உன்னுடைய பாதத்தை வணங்கபடியால் இந்த பிரபஞ்ச பூமியில் எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்திருப்பான்.
மகாராஜா, ஏய், ஆமா, ஏய், அப்படியாகட்டும்.
இருப்பினும் இச்சபைக்கண் வந்தேனே, நான் யார், உன்னுடைய பெயர் என்ன தெளிவாக தெரியுமோ?
ஏய், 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 அருகாமல் அனுதின காலமும் பணிவிடை வேலை செய்யக்கூடிய காவலன் எனக்கு தெரியும்.
உண்மைதான்.
இருந்தாலும் வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு தெளிவாக எடுத்து சொன்னால் போதும்.
ராஜராஜே ராஜராஜே ராஜன்
மகாராஜா, சைலன்ஸ், பேசாத அமைதி, சைலன்ஸ்.
சந்திர குலத்திலே சுந்தரமாக அவதரித்து வந்த பாண்டு மகாராஜனுக்கும் தாயாகிய குந்தமா தேவிக்கும் ஐவர் ராஜாக்கள் பிறந்தோம்.
ஏய், அவதரித்து ஏய், ஏய், ஐவர் ராஜாக்கள்.
ஐவர் ராஜாக்களே தருமன் முதல் மூத்தவன் தருமன், எனக்கு நேர்மையோ மதகரை ஒப்பாகிய பீமன், இவன் மூன்றாவது ஆணில் குலகன் அர்ஜுனன், நகுலன், சகாதேவனே ஐவர் ராஜாக்கள் பிறந்தோம்.
ஏய், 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 பீமன், ஏய், ஏய், அர்ஜுனன், ஏய், ஏய், அதில் நீங்க யாரு?
அந்த ஐவர் ராஜாக்களில் மூத்தவனாக வழங்கக்கூடிய அறம் என்று சொல்லக்கூடிய தர்மத்தை நிலைநாட்டி வாழ்ந்து வரக்கூடிய தர்மபுத்திர மகாராஜா.
ஏய், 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 அநேக வந்தன மகாராஜா.
இருப்பினும் எங்கே வந்தோம்?
ஏய், ஏய்,
உடைய தாய் தந்தை இருவரும் காணத்தனாக சென்று விளையாடும் சமயத்தில் ஐவர் ராஜாக்களில் ஐவர் ராஜாக்கள் பிறந்தவுடனே கிந்தக முனிவர் கொடுத்த சாபத்தால் தந்தை பாண்டு மகாராஜா இயற்கை எழுதி விட்டார்.
ஏய், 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 சாபத்தால் ஏய், ஏய், இயற்கை எழுதியிருப்பார்.
இயற்கை மரணமாகிவிட்டார்.
ஆமா.
இறந்தாரா இல்லையோ?
ஏய், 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 எங்கே?
இறந்த உடனே எனது தாய் ஐந்து பிள்ளைகளை கொண்டு காணாத்தனமாக எங்கே வாழ்ந்தோம்? சவந்த மகிழ்ச்சி ஆசிரமத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
பிறகு ஏய், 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 தலைவர், ஏய், ஏய், ஏய்,
அப்படி சவந்த மகிழ்ச்சி ஆசிரமத்திலே நாங்கள் இருக்கக்கூடிய சமயத்தில் பார்த்தால் இந்த பாரதத்தின் தலைவன் பார்த்து எங்களை ராஜாக்களை அத்தினாபுரம் கொண்டு போய் சேர்த்தார்.
பிறகு ஏய், ஏய், விளங்கக்கூடிய ஏய், 100, ஏய், 5, ஏய், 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 பிறகு ஏய்,
அப்படி அத்தினாபுரத்திலே கௌரவர்கள் 100 பேர்கள், அவர்கள் 100, நாங்கள் 5, 105 பேர்களும் எவ்விதமான குறைபாடும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ முயற்சி வந்தோம். அப்படி வேணும் காலத்தில் எங்களுடைய திறமையை பார்த்தான் துரியோதனன்.
ஏய், என்ன செய்தார்?
என்ன செய்தான் தெரியுமோ?
அப்படி நான் அறம் என்று சொல்லக்கூடிய தர்மத்தை நிலைநாட்டினேன்.
ஏய். ஆமா.
எனது தம்பி மதகரி கொப்பாகிய தம்பி சதுராயுத வாணி என்று பெயர் வந்தார்.
ஆமாங்க.
மூன்றாவது நான் தம்பி ஆணிலே விநாயகன்
ஆமா.
பெயர் கொண்டார்.
ஏய்.
நகுலசகாதேவர்கள் சந்திரபாலனாகவும் சுதந்திரம் சொல்லக்கூடிய திறமை வாழ்ந்தவனாக வந்தார்கள்.
ஆமா. ஏய். ஏய். ஆமா. சைலன்ஸ்.
இதை பார்த்தான் துரியோதனன். அடடே, எங்க இருந்து வந்தார்கள்? நம் உடன் இருந்து கொண்டே ஐவர் ராஜாக்களும் இடங்களை சந்தித்தார்களே, நாம் எப்படியாயினும் இவர்களை ஈடழிக்க வேண்டும் என்று எத்தனையோ சூழ்ச்சிகளை செய்தார்.
ஏய். ஆமா. ஏய். ஏய். சூதுகளை செய்து
நடுக்கு வழியில ரட்சிப்பாங்க. அதன் பிறகு புலிக்கு முகத்திலே திருமசி மாட்டினான்.
அதன் பிறகு
படுக்கு வழியிலே பாம்புகளை விட்டு ஏவினான்.
பிறகு ஏய்.
இன்னும் உணவிலே விஷத்தை கலந்தான்.
பிறகு ஏய்.
அப்படி கலந்தவன் சாகவில்லை என்று எங்களை இன்னும் என்ன செய்தாங்க தெரியுமா?
ஏய். என்ன செய்தார்?
வாடா வாடா. மாளிகை கட்டி மாளிகை கட்டி காவலன்.
மகாராஜா.
இப்படி கானாட்டில் இருந்த பாண்டவர்கள் அஸ்தினாபுரம் வந்து இவ்வளவு பேரும் போடும் வாழ்ந்து வருகிறார் என்று பொறாமை என்ன கொண்டவன் என்ன செய்தார்?
ஏய். பாண்டவர்கள் ஏய். ஆமா. ஏய். என்ன செய்தான்?
அண்ணா தருமானம் நினைத்தான்.
மூளை.
ஆமா, அடடே, தம்பி அல்லவா சொல்லக்கூடிய வார்த்தையை நாம் கேட்க வேண்டும் என்று என்னப்பா என்று கேட்டேன்.
பிறகு ஏய். ஆமா. தம்பி ஆசையா கூப்பிடுறாங்க. ஏய். ஏய். Silence silence silence.
அண்ணா,
ஏய்.
உங்களது தந்தை பாண்டு மகாராஜா கானாட்டில் இறந்து விட்டார்களா?
ஏய். ஆமா. ஆமா.
அவர் இன்னும் சொர்க்கம் செல்லாமல் பக்கா பட்சியாக அடைந்து கொண்டிருக்கிறார்.
ஏய். ஏய்.
அவர் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் 5, தாயை குந்தி 6, 6 பேருமாக காசிக்கு சென்று பல வேத வேதனை சந்தித்து ஈமக்கடனை முடித்து வந்தால் சொர்க்கம் செல்வார்கள் கட்டினார்.
ஏய். 5 6. ஏய். சென்று ஏய். ஏய். பிறகு ஏய்.
அதை நம்பினே உங்கள் தங்கைமார்கள் 4, தாயாகி குந்தி 6 பேருமாக காசிக்கு புறப்பட்டார்.
ஏய். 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 பிறகு ஏய்.
அப்படி காசிக்கு புறப்பட்டு அந்த வேதனை சந்தித்து உங்க தந்தைக்கு செய்ய வேண்டிய ஈமக்கடனை முடித்துவிட்டு வந்து கொண்டிருக்கிறோம்.
ஏய். முடித்து ஏய். சைலன்ஸ்.
வரக்கூடிய வழியில் வாரணாவதத்தில் தந்திரமாக ஒரு மாளிகை அமைத்திருக்கிறான். அதற்கு மிளகு, இஞ்சி, புளிப்பு, ரசக்கற்பூரம்
ஏய், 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 ஆமா, ஏய்,
எளிதிலே தீப்பற்றக்கூடிய பொருள் எதுவோ ஒன்று சேர்த்து மாளிகை அமைத்திருக்கிறான்.
ஒன்று சேர்த்து ஏய், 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 ஆமா, ஏய், விடுத்து பிறகு
அதில் எங்களை குடிபுகச் செய்து நள்ளிரவு நேரத்தில் ஒரு அங்கரங்க மந்திரியாக விளங்கும் விபீஷணனை விடுத்து தீ வைத்து கொளுத்தினான். அதிலிருந்து நாங்கள் எப்படி தப்பித்தோம்?
ஏய்,
உயிர் பறித்தோம். உயிர் காப்பாற்றிக் கொள்வோம் இல்லையோ?
ஏய், எலி மகாராஜா.
எது தெரியுமா? யாரு?
கானகத்திலே ஒரு கானகமானது தீப்பற்றி எரிந்து கொண்டால் அதில் உள்ள ஜீவனிலே முக்கியமானது எலி. தன்னுடைய வலைக்குள்ள போய் பூந்துக்கும்.
ஐயா, அதை விட முக்கியமான ஒரு சமாச்சாரம் இது வந்திருக்கிறானே மலாயனன், குறிப்பறிந்தவன்,
ஆ, ஆமா, பலாயன சாப்பாட்டு ராம. ஆ, ஆ,
குறிப்பறிந்தவன், அனைத்து பக்கங்களும் சூழ்ந்திருக்கிறது.
ஆமா ஆமா, ஏய், ஏய், ஏய்,
இந்த சூழுக்கு நடுவே ஒரு தூண் இருக்கிறது. இதை அறிந்தார். அறிந்த எங்கள் தம்பி இரவு நேரத்தில் எட்டிய உதை அந்த தூண் கீழே சாய்ந்தது.
ஏய், சைலன்ஸ் சைலன்ஸ். சிரிச்சுமா கம்முன்னு வாயில திக்கி ஏய், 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 எங்கே சென்றது?
அந்த தூண் சாய்ந்தவுடனே அந்த தூணமாக ஒரு சுரங்கம் தோன்றியது. அந்த சுரங்கமான வழியாக நாங்கள் நான்கு பாறையில குத்தி ஐந்து பேர்களையும் தோள் மீதும் உடைய மடி மீதும் சுமந்து கொண்டு அந்த சுரங்கமான வழியாக இடும்பா வனமடைந்தோம்.
ஏய், ஐந்து, ஏய், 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 பிறகு ஏய், உறங்க வைத்து விட்டு
இடும்பா வனம் பாறையை எங்களை எல்லாம் உறங்க வைத்து விட்டு காவல் புரிகிறான் எனது தம்பி பீமன்.
ஆமா, ஏய், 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 ஆமா,
இதை அறிந்தால் இடும்பனுடைய தங்கி இடும்பி என்று சொல்லக்கூடிய மூலக்கண்ணி உடைய தம்பியுடைய முகம் பார்த்து அழகு மாற்றமாக இருந்தவன் இந்த தம்பியை மனத்தால் அதே விதத்தில் இடும்பனை கொன்றோம்.
ஏய், ஏய்,
இடும்பனை கொன்று அவிழ்த்து விட்டு முன்னூற்று மங்கலம் சென்றோம்.
பிறகு ஏய், ஏய், ஏய்,
முன்னூற்று மங்கலத்திலே பகன் என்று சொல்லக்கூடிய பகாசுரனை கொன்றோம்.
மடித்து ஏய், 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 பாஞ்சால நாடு.
ஆமா, அதை முடித்து மீண்டும் பாஞ்சால நாடு சென்றோம். பாஞ்சால நாட்டிலே பாஞ்சால மகாராஜன் அவனோட ஒரே மகள் பாஞ்சாலிக்கு சுயவர கல்வி இருந்தான்.
ஏய், ஆமா, ஏய், ஏய், பிறகு ஏய், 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 அழைத்து பிறகு
அதிலே கலந்து எனது தம்பி ஆணில் வில்லழகன் காண்டீபன் இதை வளைத்து திருமணம் செய்து கொண்டான். அதோடு விடுத்தோமா?
ஏய், ஏய், சைலன்ஸ்.
துரியோதனா, எங்களுக்குரிய பாகத்தை கொடு என்று கேட்டோம்.
ஏய், கொடுத்தானா துரியோதனன்?
கொடுத்தான்.
ஏய், எதை?
எது கொடுத்தான்? எல்லை பகுதியிலே அடவியாக கிடந்த நீச்சல் காட்டை பாகமாக தந்தான்.
ஏய், கடந்த ஏய்,
சும்மா இருப்போமா? அக்னி தேவன் உதவி நாடினோம்.
பிறகு
இந்திரபிரஸ்தத்தை அந்த காண்டவனத்தை எரித்தோம்.
எரித்து ஏய், அதன் பிறகு ஏய், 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 பிறகு ஏய்,
இந்திரன் உதவி நாடினோம். இந்திர பிரஸ்தம் எங்களுக்கு சுற்றினோம். அந்த நேரம் நாங்கள் இதோ வாருங்கள் என்று வணங்கினோம். உனது தந்தை பாண்டு மகாராஜா பொறுமை கிடையாது, சொர்க்கம் செல்ல வேண்டும் என்றால் யாருமே செய்ய முடியாத ராஜசூய யாகம் செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார்.
ஏய், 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 ஆமா,
அனைத்து நாட்டு மன்னர்களுக்கும் நிவேதனம் அனுப்பினோம்.
ஏய், பிறகு ஏய், ஏய்,
அனைத்து ராஜராஜாக்களும் வந்தார்கள். யாகத்தை கண்டார்கள். இந்திரபிரஸ்தம் தேவலோகம் போல் இருக்கிறது என்று பெருமையாக பேசுகின்றார்கள்.
ஆமா, ஏய், ஏய், பொறாமை
அந்த துரியோதனன் பொறாமை கொண்டான்.
சென்றார். அழகு வாழ்ந்த சபா மண்டபத்தை ஏற்படுத்தினார்.
ஏற்படுத்தி சைலண்ட் கொஞ்சம் கம்முதான் இருங்கம்மா.
சமையல் ஆவதற்கு இன்னும் சிறிது நேரம் இருந்தது. தமாஷாக போராட்ட விளையாடலாம் சொல்லி என்னை சூதுமனையிலே அமர்த்தினார்.
சூது மனையில அவரை செய்து
அமர செய்து நாடு நகர் கொண்டு வந்தாராம். ஒரு வழக்கை கொடுத்தேன்.
பிறகு
எங்கள் ராஜாக்களை பத்திரமாக வளர்த்து சூது செய்ததால் எங்களுக்குரிய நாடு கொடுத்து கேட்டோம்.
வரவைத்து
நாட்டை பெற வேண்டும் என்றால் 12 வனம் ஓராண்டு
அஜ்ஞாதவாசம்.
பாட்டி ராஜ்யத்தை போவதாக உச்சநீதிமன்றம் இதுதான் துரியோதனன் கானகம் வந்து 11 வருடம் 11 மாதம்
பிறகு 11 மாதம் 3 தினங்கள் ஆகிவிட்டது.
27.
27 நாட்களே உள்ளது.
இந்த 12வது வனம் காமிகா வனத்தில் உணவும் இல்லை, இல்லை, அருந்த ஜலமில்லை.
ஆமா,
அவதி கொண்டு கொண்டிருக்கிறோம்.
பெருத்த பாலைவனம் மகாராஜா.
இந்த பாலை வனத்தை சோலை வனமாக ஆக்க வேண்டும்.
ஆமா,
ஆகையால் என்னுடைய தேவி பாஞ்சாலி சென்று அழைத்துவோ அவருடைய திருமணத்தை செய்யலாம்.
அப்படியே ஆகட்டுங்க.
பஞ்சாயுத பிரசங்க பரமனேச கோவிந்தா ஹரி தந்தானை வந்து பாதுகாரும். ஹரிமலை தேவா புகழ்ந்திட யோகா, ஹரிமலை தேவா புகழ்ந்திட யோகா. மதியம் அத்தனே மணாலனே மங்கை எனக்கருள் புரிந்து வரும். அன்பில் நானே தொண்டல் பணிந்தேனே, அன்பில் நானே தொண்டல் பணிந்தேனே.
வணக்கம். அன்பால் அறிந்த தவமுடையா நெஞ்சத்தில் அன்பா இருக்கும் மரம். சிந்தையில் சிந்தித்து உன் ஆதார பகுதியை உள்ளிருத்தி செம்மனிடையை மேல் நிறுத்தி பக்தர்கள் சித்தர்கள் பரம நாடிகள் தொயக்கூடிய பாதம் எதுவோ அதையும் ரசிக்கட்டும். யாரெங்கே?
காட்டில் வேக மரமோ நின்றாய் வடிவேலோனே. வணக்கமா வணக்கமா வணக்கமா.
என்ன அறிவு? வணக்கம் தான் தனக்கழகு.
ஆமா ஆமா.
இருந்தாலும் இந்த சபையின் முன்பாக வந்திருக்கக்கூடியவர் என்னவன் இனியவன் என்ற விளக்கம்
எனக்கு சொன்னா தெரிஞ்சுக்கிறேம்மா.
விளக்கமாக சொன்னால் உனக்கு புரியும்.
ஆமா, விளக்கமா சொன்னா தெரிஞ்சுக்கிறேன்.
சொல்லலாமா?
ஆ, ஆ.
அறிவு அம்மன் பங்காளி அங்கே தோசை அறிவை பாஞ்சாலி மாறு. அறிவு யாரென்ற முழு விளக்கம்.
அம்மா தெளிவாக சொல்லுங்க.
உன் ஜென்மத்திலே நலச்சக்கரவர்த்திக்கு மகளாக பிறந்து நலாயணி என்று பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து கல்யரிசியை மணந்தேன்.
மகளாக பிறந்து பிறகு
அன்னவரை மணந்து சில காலம் அன்னவருக்கு தொண்டு செய்து வாழ்ந்து வந்தேன். அன்னவரை என்ன தெரிவித்தார் திருவருமா? பெண்ணே, இத்தனை வருட காலமாக எனக்கு தொண்டுகள் செய்து வந்ததனால் மனமகிழ்ந்து உனக்கு யாது வர வேண்டும் என்று என்னை கேட்டார்.
ஆமா. பிறகு
நான் என்ன தெரிவித்தேன் தெரியுமா? சுவாமி, எனக்கும் பதிதேகி வேண்டும், பதிதேகி வேண்டும் என்று 5 முறை கூறினேன்.
பிறகு
அன்னவர் என்ன தெரிவித்தார் தெரியுமா? பெண்ணே, அடுத்த பிறவையில பாஞ்சால நாட்டிலே பாஞ்சாலன் நடத்தக்கூடிய புத்திரகமையாகிய யாகத்திலே அக்னியில் பெண்ணாக பிறந்து சந்திரகுல வம்சத்திலே மிக சுந்தரமாக அவதரித்த பஞ்ச பாண்டவரை ராஜாக்களை மணப்பா என்று வாழ்த்தி வரவழைத்தேன்.
யாகத்திலே பிறந்து வாழ்த்து வரம் கொடுத்தார்.
அதன் பிரகாரம் எங்க பிறந்த திருவருமா? பாஞ்சாலன் வேள்வி தன்னில், பாஞ்சாலன் வேள்வி தன்னில் பத்தினியாய் பெண் பிறந்தேன். பாமை பாஞ்சாலி வந்தேன் சீதோசபையில் அறிவை
சொல்லுமா.
அப்படி பாஞ்சாலன் மன்னன் நடத்தக்கூடிய யாகத்திலே அக்னியில் பெண்ணாக பிறந்து பஞ்ச பாண்டவர் ஐவர் ராஜாக்களை மணந்த பத்தினி பாஞ்சாலி என் பெயர்.
பிறந்து மணந்த
இன்னும் நான் யாருக்கு தங்கை தருவருமா?
பத்தினியே பெண் பிறந்தார் அம்மா பத்தினியார் பெண் பிறந்து அம்மா வேண்டவா வனம் எரித்தே இந்த பாலன் செய்யும் பிழை பொறுத்து அம்மா நான் போட்டு தந்த சாதப்பன் கொண்டு கமலப்பன் பாதத்திற்கு மல்லிகை முல்லை வைத்து முத்து பணிந்து அம்மா பொற்பாத இந்த கமலனுக்கு மல்லிகை முல்லை கோங்கு மந்தாரை பாரிஜாதம் வெற்றிவேர் இப்படி சொல்லக்கூடிய வாசன மலர்களை வைத்து
ஏய், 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 என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் என்றென்றுக்கும் இந்த பூ உலகில் சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
அப்படியாகட்டும்.
இருந்தாலும் நான் யாருடைய தங்கை தெரிவருமா?
யாருடைய தங்கை?
தெளிவாக சொல்கின்றேன் கேள்.
மாயானி தங்கை காலவ கஸ்தூரி மங்கை.
மாயானி தங்கை காலவ கஸ்தூரி மங்கை.
மாயானி தங்கை காலவ கஸ்தூரி மங்கை. காலவ கஸ்தூரி மங்கை.
நேரமாக செய்வதாதே குமாரே. அறிவு
ஆமா
எறும்பு கடை முல்லை வேலை கடை முறை 8000 ஜீவராசிகளையும் கட்டி
ஆமா, ஜீவ ராசிகளையும் கட்டி காக்கக்கூடிய
வைகுந்தமே கோவிலாக வீட்டிருக்கக்கூடிய என் பெருமா நாராயணமூர்த்திக்கு உடன் பிறந்த தங்கையாக வாழ்ந்து வருகின்றேன்.
ஆமா தெரியுமா?
என்னுடைய பெயரோ திரௌபதா, விரதசாரணி, பணிப்பெண், வண்ணமகள், இப்படி எல்லாம் எனது நாமதேயம்.
தெரியுமா தெரியுமா எப்படி?
இன்னும் எப்படி வருகின்றேன்? அறிவு, காலையில உதிக்கின்ற கதிரவன் எவ்வளவு சூரிய பிரகாசமாக இருக்கின்றதோ அத்தன்மை போல நான் அணிந்திருக்கக்கூடிய தங்க சரிகை சேலையாகப்பட்டது எப்படி இருக்கின்றது?
அம்மா, அது காலையிலே கிழமிசையிலே சூரிய பகவான் எப்படி ஏழு புடவைகளை போட்டுக் கொண்டு தக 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 தகனு மின்னுவாரோ அது மேல ஜொலிக்குமா?
அம்மா அறிவு, இப்படியெல்லாம் பஞ்ச பாண்டவர்களை மணந்து இந்திரபிரஸ்தத்திலே பல்லாயிரக்கணக்கான தோழிகளுடன் சந்தோஷமாக இருந்த பாவியடா நான்.
கால விதிவேசம்
இப்பொழுது எந்த கோலத்தில் இருக்கின்றேன் பார்த்தனையா?
என்ன பண்றதுமா?
இதெல்லாம் யார் செய்த சதி தெரிய வருமா?
பங்குனி மாசம் 8ஆம் தேதி நிம்மதியா பால் விடுறவங்க முடிச்சு விட்டுற மொத்தத்தையும்.
அறிவு, இந்த சதி அந்த பாவியை தூண்டி பாவி தூரி செய்த படுமோசம் தன்னை சொல்ல நாவது கூசுதையா நாங்கள் படும் துயரம் நாட்டை விட்டுமே காட்டுக்கு சென்றோம், நாட்டை விட்டுமே காட்டுக்கு சென்றோம். கானகத்திலே அறிவு, இப்படி எல்லாம் அக்னியில் பெண்ணாக பிறந்த சந்திரகுல வம்சத்தில் மிக சுந்தரமாக அவதரித்த பஞ்ச பாண்டவர்களை சந்தோஷமாக மணந்து பங்காளியாகிய துரியோதனால் வஞ்சிக்கப்பட்டு நாடு என்று நகரம் என்று உப்பு சட்டி வரவோடு அனைத்தையும் இழந்து 12 ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாதவாசம் என்று பாவி கானகத்திற்கு துரைத்தினார்.
ஆமா ஆமா சரி. ஆமா ஆமா சைலன்ஸ்.
அது மட்டுமல்லடா விட்டு ஐவருக்கும் தேவியாக என்னை தன்னுடைய தம்பி துச்சாதன புலியை விடுத்து 60ஆம் படி வீதியிலே என் கூந்தலை பற்றி தரதரவனை இழுத்து வந்து அம்பலமான மணிமாலையில் நிறுத்தி என் வஸ்திரத்தை கலைந்தாண்டா முட்டு.
கூடாதுமா.
இப்படியெல்லாம் இருந்து இன்றோடு 11 வருடம் 11 மாதம் 3 தினங்கள் ஆகிவிட்டது.
ஆமா,
இந்த வனத்தை பார்த்தால் பாலைவனமாக காட்சியளிக்கின்றது.
ஒரே ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது, ஒரு புளி துண்டு கூட கிடைக்கல.
இருந்தாலும் பக்தாவை சந்திக்க வேண்டும், புறப்படு போகலாம்.
அப்படியாகட்டும், புறப்படுங்க.